Welcome to Cinemailer. Thala Ajith Siruthai Siva காம்பினேஷனில் உருவாகிட்டு வர்ற விவேகம் படத்தோட டீசர் May 11 release ஆகி சோஷியல் மீடியாஸை கலக்கிட்டு வருதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் யூடியூப்ல இருந்த பல ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணிட்டு புது ரெக்கார்ட்ஸை கிரியேட் பண்ணிட்டு வர்ற விவேகம் படத்தோட டீசர் ரிலீஸ் ஆன பிறகு படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேற லெவலுக்கு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு சோஷியல் மீடியாஸில் ட்ரெண்டிங்கில் இருக்க நம்ம தல அஜித்தோட விவேகம் டீசரை நம்ம இளைய தளபதி விஜய் பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வைரல் ஆயிட்டு வருது. நம்ம இளைய தளபதி விஜய் இப்போ தளபதி 61ல பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. தளபதி 61 ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் விவேகம் டீசரை பார்த்துட்டு நம்ம தல அஜித்துக்கு விஷ் பண்ணதா ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க. ஆனால் வைரலாக பரவிட்டு இருக்க அந்த ஃபோட்டோ சதுரங்க வேட்டை படத்தோட ட்ரெய்லரை நம்ம இளைய தளபதி பார்க்கும்போது எடுத்தது. அந்த ஃபோட்டோவை தான் விவேகம் படத்தோட டீசரை நம்ம இளைய தளபதி விஜய் பார்த்துட்டாரு அப்படின்னு ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.